பகட்டு இல்லாத பன்முகத்தன்மை. பகட்டு இல்லாத பன்முகத்தன்மையில் பளிச்சிட்ட KPS Hameed Mahamadi Seikuthambi பாவலரின் மகன். அகில indian வானொலியில் உயர் அதிகாரி, எழுத்தாளர், தமிழ் அறிஞர். செந்தாமரை என்ற புனைப்பெயரில் கதை, கவிதை, இலக்கிய விமர்சன ஆய்வு, வரலாற்று கட்டுரைகள் எழுதியுள்ளார். விமர்சகர் எனினும் பிற படைப்பாளிகளை குறை கூறாத குணமுடையவர். இவரின் இலக்கிய பேழை என்ற ஆய்வு நூல் அனைவரின் பாராட்டையும் பெற்றது. தமிழில் போலவே ஆங்கிலத்திலும் திறம்பட எழுதும் பேசும் ஆற்றல் பெற்றவர். 1964இல் திருவனந்தபுரம் வானொலி நிலையத்தில் நிகழ்ச்சி அமைப்பாளராய் பணியாற்றும் பொழுது திருவிதாங்கோடு கலைக்கல்லூரியில் நடந்த கருத்தரங்கில் பின் நவீனத்துவம் பற்றி அவர் ஆற்றிய பேருரையை பின் நவீனத்துவம் பற்றி பலரையும் அறிய வைத்தது. பகட்டு, படாடோபம், ஆரவாரம் இல்லாத அவரின் தன்னடக்கத்தினால் அவருக்கு போதிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை.